மும்பைக்கு கிளம்பி வந்தாச்சு. மும்பைக்கு வந்த பிறகு நம்ம எங்க போனோம்? லால்பாக் ராஜாவை பார்க்க போனோம்ல. லால்பாக் ராஜாவை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த அலங்காரத்தை பாத்தீங்களா? பின்னாடி அந்த என்ட்ரன்ஸுடைய அலங்காரம் அப்படியே பிரமிப்பா இருக்குல்ல. ஆக்சுவலி நான் இப்ப பிரிட்ஜ் மேல ஏறி நின்னுட்டு இருக்கேன். அந்த பிரிட்ஜ் மேல இருந்து பார்க்கும்போது அந்த பிரம்மாண்ட அலங்காரம் ரொம்ப ஒய்யாரமா தெரியுது பாருங்க. அப்படியே யானை முகம் அவ்வளோ அழகா இருக்கு. அந்த கிரீடம், அந்த அது என்ன சொல்றது, இது என்னடா இது ஒரு தனி உலகமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. பாக்குறதுக்கே ரொம்ப கம்பீரமா இருக்கு. மும்பைல ரொம்ப ரொம்ப பழமையான பந்தல் பார்த்தோம்னா LalbaugRaja அப்படின்னு சொன்னாலே அவரை பார்க்கணுங்கிறதுக்காகவே நிறைய பேர் கூட்டம் கூட்டமா வருவாங்க. 92வது வருஷமா இந்த கணேஷ் பந்தல் வந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த கணேஷ் மண்டல பார்த்தோம்னா லால்பாக் ராஜாவுடைய ஒரு கடைக்கண் பார்வை கிடைக்காதா, அவருடைய பாதங்களை தொட்டு கும்பிட முடியாதா அப்படிங்கிறதுக்காக எல்லா திசைகள்ல இருந்தும் மக்கள் வந்து வந்துகிட்டே இருக்காங்க. வெளியே நல்ல மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, இருந்தாலும் மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காம தான் இருக்கு. பாத்தீங்கல்ல, எல்லாரும் வந்துகிட்டே இருக்காங்க. நிறைய இடங்கள்ல பந்தல் இருக்கு, நிறைய இடத்துல விநாயகர் இருக்காரு. நம்ம வீட்லயே கூட விநாயகர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இத்தனை கஷ்டப்பட்டு வரணுமா அப்படின்னு சில பேருடைய கேள்விகள் இருக்கலாம். ஆனா இருந்தாலும் மக்கள் லால்பாக்சா ராஜாவை ஒரு தடவை வந்து பார்த்துட்டு அவருடைய காலில் இருக்க குங்குமம் தன்னுடைய நெத்தியில படாதா, இல்ல அவருடைய கடைக்கண் பார்வை தமிழ்ல படாதா அப்படிங்கிறதுக்காக நாள் கணக்கா கூட வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு கூட்டம் பாருங்க. அவங்க வந்து பசி தூக்கம் எதுவுமே இல்லாம ஓடி வராங்க. இந்த சந்தோஷம் வந்து அவங்க நின்ன நேரத்துல இருந்து என்ன ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நின்று இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்களா? அதெல்லாம் கிடையாது. ஒரு சில பேர் வந்து 2 நாள் 3 நாளா கூட நின்றுட்டு இருக்காங்க. எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அதுக்கேத்த மாதிரியான உணவு தண்ணி எல்லாமே இங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது 92வது வருஷம். இப்ப வாங்க நம்ம சுவாமியை போய் பார்க்கலாம். லட்டு நம்ம பார்ப்போம் இல்லையா, இங்க வந்து சுவாமியோட பிரசாதமா இந்த மாதிரியான லட்டு தான் அவங்க வைக்கிறாங்க. LalbaugRaja 2025 சுவாமி இன்னைக்கு ரொம்ப அழகா உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவரை எப்படியாவது பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கியூ பாத்தீங்களா, மணிக்கணக்கா காத்துக்கிட்டு இருக்காங்க. அவருடைய முக தரிசனம் கிடைக்காதா அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய குழந்தைங்க, அதுக்கப்புறம் பெரியவங்க, இப்படி எல்லாருமே வந்திருக்காங்க. மணிக்கணக்கா காத்திருந்து சுவாமியை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. அதுக்காக வந்து அவங்க எல்லாருமே சாப்பிடாம கொள்ளாம வந்திருக்காங்க அப்படிங்கறதுதான் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அந்த பக்கத்துல பார்த்தோம்னா அது வந்து மன்னத் லைன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சுவாமி கிட்ட எல்லாருமே வேண்டிக்கிட்டு வருவாங்க. அதாவது நான் சுவாமி இந்த வருஷம் இது நடந்துருச்சுன்னா அடுத்த வருஷம் நான் வந்து இதை செலுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சுவாமியுடைய பாதத்தை தொட்டு வணங்குற லைன் தான் அது. அதுக்கும் பல நாட்களா காத்திருந்து சுவாமியை பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க.
இதை தொடர்ந்து எவ்வளவுதான் கூட்டம் வந்தாலும் அலங்கார ஆராதனைகள்லாம் அந்தந்த நேரங்கள்ல குறிப்பிட்டபடியே நடக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஆரத்தியும் இருக்கு. லால்பாக்ஷா ராஜாவுடைய அலங்காரத்தை பத்தி நம்ம பேசணும்னா அவருடைய கிரீடம் வந்து அம்பானி குடும்பத்தினர் வந்து அவருக்காக காணிக்கையா கொடுத்திருக்காங்க. போன வருஷமும் கொடுத்திருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். அவருடைய போட்டிருக்க ஆபரணங்கள் எல்லாமே தங்க நகைகளா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு முறையும் வந்து பின்னாடி இருக்க அந்த அலங்கார மேடை அப்படிங்கறது ரொம்ப அழகா வித்தியாசமா வச்சிருக்காங்க அலங்கார மேடைய. இந்த முறை மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கிரீடம் மாதிரியும் வைர வைடூரியம் பதித்த கிரீடம் மாதிரியும் அதுல நாக அஞ்சு தலை நாகம் படம் எடுத்துட்டு இருக்க மாதிரியும் கிரீடம் அமைச்சிருக்காங்க. அதுல கீழே பாத்தீங்கன்னா லால் பாக்ஷா ராஜா அப்படிங்கிற எழுத்தும் பொறிக்கப்பட்டிருக்குன்னு பாக்கலாம். இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா தாமரை பூவால வந்து உள்புறம் எல்லாமே அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. உள்ளுக்குள்ள மல்லி தாமரை இப்படி எல்லாமே அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முறையும் வித்தியாசமான அலங்காரம் செய்யணும் அப்படிங்கறத வந்து ஒரு மனசுல வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் எத்தனை அலங்காரங்கள் இருந்தாலும் சுவாமியை பார்த்தா அவருடைய முகம் மட்டும்தான் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கறத மாதிரி எல்லாருமே உணர்றாங்க. எல்லாத்துக்கும் மேல இங்க எவ்வளவுதான் இருந்தாலும் இங்க பணி செய்யக்கூடிய ஊழியர்களா இருக்கட்டும், வாலண்டியர்ஸா இருக்கட்டும், பொறுப்பாளர்களா இருக்கட்டும், ரொம்ப அழகா அந்த பொறுப்பை எடுத்து செஞ்சு சுவாமியை பார்த்துட்டு போறாங்க. இதுவே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்கு. அதனால காவல்துறை நண்பர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சிரமத்துக்கு இதுவாகி அவங்க எல்லாருமே வந்து அழகா அவங்களுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களோட சேர்ந்து நானும் பார்த்திருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கும் சந்தோஷமா இருக்கு.